இயேசு கிறிஸ்து செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார். அல்லேலூயா.
இருப்பாராக. புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 1 முதல் 7 முடிய. மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். தந்தை வாழும் இடத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன. அப்படி இல்லை எனில் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்ய போகிறேன் என்று சொல்லியிருப்பேனா? நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்துக் கொள்வேன். அப்போது நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள். நான் போகும் இடத்திற்கு வழி உங்களுக்கு தெரியும் என்றார். தோமா அவரிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றே எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்க நீர் போகும் இடத்திற்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள இயலும் என்றார். இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
நாம் பெற்றுக்கொண்ட விசுவாசத்தை கடத்தி வருவது என்பது சாதாரண நிகழ்வு அல்ல. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், யாருக்கிட்டையாவது கொஞ்சம் காசு கொடுத்தா கொஞ்ச நாட்களிலேயே அதை தொலைத்து விடுகிற அல்லது செலவழித்து விடுகிற நிகழ்ச்சியை பார்க்கிறோம். அல்லது சொத்து சுகத்தை நாம் யாரிடமாவது ஒப்படைத்தால் கொஞ்ச நாளைக்கு தான், ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறை அதுவும் காணாமல் போகிறது. கண்ணுக்கு தெரிந்த ஒரு விஷயத்தையே நாம் அடுத்தவருக்கு கொடுக்கும் பொழுது காலப்போக்கிலே காணாமல் போகிறது. 238 ஆண்டுகள் நம்முடைய முன்னோர்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஆண்டவரில் இயேசுவின் இதயத்திலே நாம் கொண்ட விசுவாசத்தை இத்தனை ஆண்டுகள் நாம் கடத்தி வந்திருக்கிறோம் என்றால் அது சாதாரண நிகழ்வு அல்ல. இதற்கு நிறைய பேர் காரணமாக இருந்திருப்பார்கள். பங்கிலே பணியாற்றிய அருட்தந்தையர்கள், வாழ்ந்து மரித்த நம்முடைய முன்னோர்கள், வாழ்கின்ற பங்கு பெரியவர்கள், இங்கே பணியாற்றிய அருட் சகோதரிகள், இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இளம் உள்ளங்கள் என்று பெற்றுக்கொண்ட விசுவாசத்தை தொலைத்து விடாமல் இத்தனை ஆண்டுகள் கடத்தி வந்து இன்றைக்கு நாம் 238வது ஆண்டு திருவிழாவை கொண்டாடுகின்றோம். இந்த நாளிலே வந்திருக்கின்ற எல்லா அருட்தந்தைகள் சார்பிலே உங்களுக்கு விழா வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்ல ஒரு கரவொலி எழு நம்முடைய முன்னோர்கள் இப்பொழுது இருக்கின்ற எல்லோருக்கும் இறை ஆசீர் கிடைக்கும்படியாக இத்திருப்பலியிலே ஜெபிப்போம். எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் ஏங்கும் இதயம், அதான் இன்றைய சிந்தனை. வழக்கமாக ஒரே ஒரு பிரசங்கம் தான் இருக்கும். இன்னைக்கு மொத்தம் 4 பிரசங்கம். ஒரே பிரசங்கத்துக்கே நான் தாங்க முடியாத கஷ்டமாக இருக்கும். இப்போ இன்னைக்கு 4 பிரசங்கங்கும் பொழுது உடல் அளவிலும் மனதளவிலும் நாம் தயாராக வேண்டும். எதிர்நோக்கி திருப்பயணத்தில் ஏங்கும் இதயம். ஒரு காட்டில் ஒரு ஆப்பிள் மரம் இருந்தது. ஒரு சின்ன பையன் தினமும் போவான், அந்த மரத்தோடு விளையாடுவான். மரத்தில் ஏறி பழங்களை பறிப்பான், அதில் ஊஞ்சல் கட்டி ஊஞ்சல் ஆடுவான், மர நிழலிலே படுத்து தூங்குவான். தினமும் தினமும் வருவான். அந்த மரமும் அந்த சிறுவனும் நண்பர்களைப் போல பழகிக் கொள்வார்கள். இந்த மரமும் அவன் வரும்பொழுதெல்லாம் மகிழ்ச்சி அடையும், சந்தோஷம் அடையும், ஒரு அக்களிக்கும். அதுவே அவனுக்கு பழங்களை கீழே விழச் செய்யும். அவன் மேலே ஏறும் பொழுது விழாமல் அவனை பார்த்து கொள்ளும். அப்படி அவர்களுக்குள்ள ஒரு அன்பு, ஒரு அந்யோன்யம். திடீரென்று ஒரு நாள் அந்த பையன் வரவில்லை. பல ஆண்டுகள் ஓடிவிட்டன.
ஒரு நாள் வளர்ந்த பையனாக அந்த பையன் மரத்துக்கு அருகிலே வருகிறான். அதை பார்த்தவுடன் மரத்துக்கு மகிழ்ச்சி. ஆகா, என் ஃப்ரெண்டு வந்துட்டான் என்று சொல்லி சந்தோஷப்பட்டு வா விளையாடலாம் என்று மரம் அழைத்ததாம். இந்த பையன் சொன்னானா, நான் இன்னும் சின்ன பையன்தான், உன் கூட விளையாடுறதுக்கு நான் வளர்ந்துட்டேன், நான் பெரிய பையன் ஆகிட்டேன், இப்பெல்லாம் உன் கூடலாம் விளையாட முடியாது, இப்போ எனக்கு பேட் வேணும், பால் வேணும், சைக்கிள் வேணும், அது கூட தான் நான் விளையாடுவேன், உங்ககிட்ட காசு இருக்குதா? அந்த மரம் சொன்னதா, என்கிட்ட காசெல்லாம் கிடையாது, வேணா என் பழங்களை தர்றேன், பழங்களை நீ பறிச்சுக்கோ, அதை விற்று காசாக்கி உனக்கு தேவையான பேட், பால், சைக்கிள், விளையாட்டு பொருட்களை நீ வாங்கி விளையாடு என்று சொன்னதான். அந்த பையனும் மரத்தில் இருக்கின்ற எல்லா ஆப்பிள் பழங்களை அறுத்தான், அதை விற்றான், அதை வைத்து பொருட்களை வாங்கி விளையாடினான். அதோடு மரத்துக்கு அருகிலே வரவில்லை, மரத்தை மறந்து விட்டான். மரம் சோகமானது. பையன் வரமாட்டானா, ஃப்ரெண்டு வரமாட்டானா என்று ஒரு ஏக்கத்தோடு இருந்தான். பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒரு இளைஞனாக அந்த வாலிபன் மரத்திடம் வருகிறான். முகமெல்லாம் ஒரு சோகம், உடம்பெல்லாம் ஒரு சோர்வு. மரம் அவனை பார்த்தது, மகிழ்ச்சி கொண்டது, ஃப்ரெண்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வா விளையாடலாம் என்று மரம் அழைத்தது. அவன் சொன்னானா, என்னாலாம் விளையாட முடியாது, அந்த வயசெல்லாம் தாண்டிட்டேன், எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ், நிறைய பொறுப்பு, குடும்பமாகிவிட்டது, என் குடும்பத்திற்காக நான் ஒரு வீடெல்லாம் கட்டணும், என் குடும்பத்தை நான் பாதுகாப்பாக வைக்கணும், உங்ககிட்ட காசு இருந்தா கொடு. மரம் சொன்னதா, என்கிட்ட காசு பணம்லாம் இல்லை, வேணா என்னுடைய கிளைகளெல்லாம் நீ வெட்டி எடுத்துக்கோ, வெட்டி எடுத்து அதை வைத்து உனக்கு தேவையான வீட்டை கட்டிக்கொள் என்று சொன்னதான். அந்த பையனும் அந்த மரத்தில் இருக்கிற எல்லா கிளைகளையும் வெட்டி விட்டான். வெட்டி எடுத்து சென்று அவனுக்கு தேவையான ஒரு வீட்டை கட்டி கொண்டான். அதோடு மரத்தையும் மறந்து விட்டான். மரமும் நண்பனுக்காக ஏங்கிக் கொண்டே இருந்தது, வரவில்லையே, காணவில்லையே என்று சொல்லி. பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் வருகிறார். அப்படியெல்லாம் வாழ்ந்து முடித்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன், நான் இப்பொழுது ஓய்வு எடுக்க வேண்டும், ரிலாக்ஸ் பண்ணணும், ஊரெல்லாம் சுற்றி பார்க்க வேண்டும், டூருக்கு போகணும், இதுதான் நான் செய்ய ஆசைப்படுகிறேன். உங்களோட காசு இருக்குமா? மரம் சொன்னதா, எனக்கு காசெல்லாம் ஒண்ணுமே இல்லை, வேணா என்னுடைய இந்த பெரிய மரத்தை நீ வெட்டி எடுத்து சென்று அதை காசாக்கி என்னுடைய ஊரெல்லாம் சுற்றி மகிழ்ச்சியாக இரு என்று சொல்லி தன்னையே கொடுத்ததாம். அதையும் எடுத்து சென்றான். ஊரெல்லாம் சுற்றினான். ஆனால் மரத்திடம் வரவே இல்லை. மரம் அவனுக்காக ஏங்கிக் கொண்டே இருந்தது.
பல ஆண்டுகள் கழித்து வயதாகி இறக்கும் தருவாயிலே அந்த மரத்திடம் வந்தபோது மரம் சொன்னதாம், வா விளையாடலாம். அதற்கு அவர் சொன்னாரா, இப்ப என்னால் தான் விளையாட முடியாது, வயதாகிவிட்டது, நானே நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறேன். சரி, என்னுடைய பழங்களை உனக்கு தரவா? தருவதற்கு பழங்கள் கூட கிடையாது. அதெல்லாம் பரவாயில்லை, எனக்கு பல்லெல்லாம் கொட்டி போச்சு, இனிமேல பழம் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, உனக்கு என்னதான் வேணும்? எனக்கு கொஞ்சம் நிம்மதி வேணும், நான் ரொம்ப ஓடிட்டேன், களைத்து விட்டேன், சோர்வடைந்து விட்டேன், எனக்கு நிம்மதி வேணும். நான் உன்னுடைய இந்த வேர்ல கொஞ்ச நேரம் சாய்ந்து கொள்ளவா, படுத்து கொள்ளவா, உட்கார்ந்து கொள்ளவா என்று கேட்டு அதிலே அந்த வேரிலே உட்கார்ந்து கொண்டு சாய்ந்து கொண்டு சற்று நேரம் கண்ணயர்ந்து உட்கார்ந்தானாம். கண்ணீரிலே கண்ணீர் கரை புரண்டு ஓடியதாம். இது மரம் என்று சொன்னது, மரம் என்பது நம் எல்லோரையுமே குறிக்கும். அதையும் தாண்டி இயேசுவின் இதயத்தை குறிக்கும். நாம் எல்லாரும் இந்த உலகத்தில் எப்படி வாழ்கிறோம் என்பதை நமக்கு காட்டுகின்ற ஒரு கதை தான் இந்த நிகழ்வு. அடுத்தவர்களிடமிருந்து நாம் ஏதாவது ஒரு பயன்பாட்டை எதிர்பார்க்கிறோம். அதே போலதான் ஆலயம், ஆண்டவர் இயேசு நமக்கு இதை செய்யணும், அதை செய்யணும், நான் கேட்டது கொடுக்கணும், நான் வேண்டியது கிடைக்கணும் என்றுதான் நினைக்கிறோம். அது கிடைத்த பிறகு நமக்காக ஒரு இதயம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது, நமக்காக ஒரு இதயம் துடித்துக் கொண்டிருக்கிறது, நமக்காக ஒரு இதயம் படபடத்துக் கொண்டிருக்கிறது என்பதை உணராமல் நாம் நம்ம பாட்டுக்கு வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். இந்த ஏக்கம், ஏக்கம் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஏக்கம் அப்படின்னா தீராத, தீர்க்கப்படாத ஒரு ஆசை. எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கும். இந்த நிறைவேறாத ஒரு ஆசை, அதனால் ஏற்படுகிற ஒரு துக்கம், மன கஷ்டம், இதுதான் ஏக்கம். ஒரு சின்ன குழந்தை கடை தெருவிலே ஒரு பொம்மையை பார்க்கிறது, அது வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அடம் பிடிக்கிறது. ஆனால் அப்பாவோ அம்மாவோ வாங்கி தரவில்லை என்றால் அது அந்த குழந்தைக்கு ஒரு ஏக்கத்தை கொடுக்கும். அது தீர்க்கப்படாத ஒரு ஆசை, விரும்பியது கிடைக்காத போது வருகின்ற ஒரு ஆசை. நாம் மனிதர்களிலே பார்க்கிறோம், காதல் செய்வார்கள், விரும்புவார்கள். அந்த பையனோ பெண்ணோ கிடைக்காத பட்சத்திலே ஒரு ஏக்கம் உருவாகி தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்துக் கொள்ளுகிற, தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்ளுகிற ஒரு நிலை உருவாகும். தீர்க்கப்படாத ஆசைகளும் நிறைவேறாத விருப்பங்களும் தருகின்ற சோகமும் தருகின்ற துக்கமும் தான் இந்த ஏக்கம். இது ஆண்டவர் இயேசுவிடம் மிகுந்து இருக்கிறது. அப்படி என்ன ஆண்டவர் இயேசுவுக்கு தீர்க்கப்படாத ஆசை? அப்படி என்ன ஆண்டவர் இயேசுவுக்கு நிறைவேறாத ஆசை?
வேறு ஒன்றும் இல்லை. அவருடைய இதயம் நமக்காக எப்பொழுதும் ஏங்கி துடித்து கொண்டிருக்கிறது. நாம் வர வேண்டும், நமக்காக காத்திருக்கிறார். நான் சின்ன வயசுல இந்த பங்கிலே வளரும் பொழுது அதிகமாக கேட்ட வார்த்தைகள் குடி குடிமிட்டா. அப்ப வேற பொழுதுபோக்கு கிடையாது, கோயில் தான். கோயிலும் கோயில் மேடுதான் வாழ்க்கையாக இருந்தது. நம்ம கோயிலுக்குள்ள வராட்டி கூட இந்த வளாகத்தில் இருப்பதே இங்கே உயிருள்ள ஒருவர் நமக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார், நமக்காக துடித்துக் கொண்டிருக்கிறார், நமக்காக படபடத்துக் கொண்டிருக்கிறார் என்கின்ற உணர்வை தருகின்ற ஒரு விஷயம். இன்றைக்கு அது நிறைய மாறி போய்விட்டது. நிறைய டைவர்ஷன்ஸ், நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ். ஆனால் பரவாயில்லை, இன்றைக்கு மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் இங்கே அதிக ஆர்வத்தோடு ஈடுபடுவதை நாம் பார்க்கிறோம். நானும் கேள்விப்படுகிறேன். குடி குடிமிட்டா என்பது பலருடைய வாழ்க்கையிலே பல நல்ல மாற்றங்களை உருவாக்கிய களம் இது. வேற எங்கேயும் பிள்ளைகளை பார்க்க முடியாது. ஆலயத்திலே, ஆலய இடத்திலே தான் மக்களுடைய சந்திப்பு, நிகழ்ச்சி எல்லாமே அமைந்ததாக இருந்தது. இந்த ஆலயத்தை சுற்றி, ஆலயத்தில் இருந்த ஆண்டவர் இயேசுவை சுற்றியே தான் நம்முடைய வாழ்க்கை இருந்தது. நாம் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் இங்கே ஒரு இதயம் நமக்காக துடித்து நம்மை பாதுகாத்து பராமரித்து நம்மை காத்து வந்திருக்கின்றது. அந்த இதயம் எதற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது? நாம் வருவோம், நாம் திரும்பி வருவோம். எப்படிப்பட்ட திரும்புதல்? ஊதாரி மைந்தன் காணாமல் போகிறார், திரும்பி வருகிறார். எத்தனை ஆண்டுகள் நமக்கு தெரியாது, எவ்வளவு அலங்கோலமாக இருந்திருப்பான் தெரியாது, முகமெல்லாம் எப்படி மாறி இருக்கும் தெரியாது. ஆனால் அப்பாவுக்கு தெரியும், இது என் பையன் திரும்பி வருகிறான் என்று அடையாளம் கண்டுகொண்டு ஓடோடி சென்று அரவணைத்துக் கொள்ளுகின்ற அளவுக்கு எப்படி அந்த தந்தை ஏங்கி கிடந்தாரோ அதே போல இங்கே ஒரு இதயம் நமக்காக ஏங்கி தவித்து காத்து கொண்டிருக்கிறது. அதை நாம் உணர வேண்டும். கலைமான்கள் நீரோடையை ஆர்வமாய் நாடுவது போல இங்கே ஒரு இதயம் நம்முடைய வருகைக்காக எப்பொழுதும் ஏங்கி காத்து கொண்டிருக்கிறது. அந்த இதயத்தை நாம் உணர வேண்டும் என்பதற்கு இந்த திருவிழா ஒரு அழைப்பு. நமக்காக ஒரு இதயம் இருக்கிறது, அந்த இதயம் நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. அந்த இதயத்தை நாம் தேடி வர வேண்டும் என்பதுதான் இந்த இதயம் நமக்கு சொல்லுகின்ற செய்தி. ஒரு தந்தை இல்லாத ஒரு குடும்பம், தாயும் மகனும் மகன் தாயின் அரவணைப்பிலேயே வளர்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு உலகமே அந்த அம்மா, அம்மாவுக்கு உலகமே அந்த பையன்தான். இந்த பையன் வளர்ந்த பிறகு ஒரு நாள் அம்மாவை பார்த்து சொல்றான், நான் வெளியூருக்கு போறேன், வேலை தேடி போகிறேன், அங்கே போய் நான் நிறைய காசு பணம் சம்பாதித்து வருகிறேன். அம்மா சொல்றாங்க, வேணாடா, உனக்கு என்ன வேணுமோ நானே பார்த்து கொடுக்கிறேன், இங்கே இல்லாத வேலையா, நீ இங்கேயே இரு, என் கூடவே இரு, நான் உனக்காக இருக்கிறேன், நீ எனக்காக இரு என்றெல்லாம் சொன்னான். ஆனா பையன், இல்லைம்மா நான் போறேன், நான் போயிட்டு ஊரெல்லாம் சுத்தி பார்க்கிறேன், வேற ஏதாவது நல்ல வேலையை தேடுறேன், நல்லா சம்பாதித்து வருகிறேன். அம்மாவுக்கு மனசு இல்லை. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் அனுமதி கொடுத்து ஒரு கண்டிஷன் போடுறாங்க. மகனை பார்த்து சொல்றாங்க, நீ வேலை தேடி ஊர் ஊராக செல்லும் பொழுது நீ பகலிலோ இரவிலோ எங்காவது தங்கி ஓய்வெடுத்தால் புளிய மரத்துக்கு கீழே படுத்து தூங்கி நீ வந்து உன்னுடைய பயணத்தை மேற்கொள்ளணும். அப்படி நீ போகும் பொழுது ஒரு வேளை உனக்கு கஷ்டமா இருக்குது, உன்னால் வேலை தேட முடியவில்லை, உன்னால் பல இடங்களுக்கு செல்ல முடியவில்லை என்றால் நீ திரும்பி வா. திரும்பி வரும் பொழுது வேப்ப மரத்தின் நிழலிலே நீ படுத்து தூங்கி ஓய்வெடுத்து வர வேண்டும் என்ற ஒரு கண்டிஷன் போட்டாங்க. மகனுக்கு போனால் போதும் என்ற நிலையிலே அம்மாவுடைய கண்டிஷனுக்கு ஒத்துக்கொண்டு அவன் புறப்பட்டு செல்கிறான். போகும் பொழுது ஒவ்வொரு முறையும் ஓய்வெடுக்கும் பொழுது இந்த புளிய மரத்தின் கீழே அவன் படுத்து தூங்குகிறான். அதனுடைய சூடு அவனுடைய உடம்புக்கு ஒத்து வரவில்லை. ஒரு சில நாட்களிலே அவன் சோர்வடைந்து விடுகிறான், களைப்படைந்து விடுகிறான், நோய்வாய்ப்படுகிறான். இனிமேலெல்லாம் போக முடியாது, வேலை தேட முடியாது என்று சொல்லி சரி வீட்டுக்கே போகலாம் என்று திரும்புகிறான். திரும்பும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் இந்த வேப்ப மரத்தின் நிழலிலே படுத்து தூங்குகிறான். அதனுடைய குளிர்ச்சி, அதனுடைய மருந்து குணம் அவனுக்கு உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி வீட்டுக்கு வரும் பொழுது முழுமையாக தேறி வீட்டுக்கு வந்தான். ஒரு தாய் மகனுக்காக ஏங்கின ஏக்கம், எப்படியாவது மகன் திரும்பி வர வேண்டும், நன்றாக வர வேண்டும், தன்னோடு இருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஏக்கம் எப்படி ஒரு தாய்க்கு இயல்பானதோ அதை விட பல மடங்கு நம் ஆண்டவருக்கு இருக்கிறது. நாம் யோசித்து பார்ப்போம், நமக்காக ஏங்கி தவிக்கின்ற ஒரு இதயம் இங்கே இருக்கும் பொழுது நாம் எதை எதையோ தேடி செல்கிறோம். இப்பெல்லாம் பில்லி, சூனியம், செய்வினை போன்ற பல விஷயங்களை நாம் நம்முடைய ஊரிலே நாம் கேட்கிறோம். அல்லது நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் என்றால் யார் யாரையோ தேடி செல்கிறோம்.
நமக்காக ஏங்கி தவிக்கின்ற, நமக்காக துடிதுடிக்கின்ற, நமக்காக படபடிக்கின்ற ஒரு இதயம், அன்பு இதயம் இங்கே உண்டு என்பதை நாம் நம்முடைய உள்ளத்திலே பதித்து வைத்து அந்த இதயத்தை நாம் நாடி வரும் பொழுது அந்த இதயம் நமக்காக இறங்கும், நமக்கான அருளை பெற்று தரும். அந்த இதயத்திற்கு நாம் ஏக்கத்தை இன்னும் மிகுதியாக்கும் பொழுது அந்த இதயத்திற்கு நாம் வலியை உண்டாக்குகிறோம், அந்த இதயத்திற்கு நாம் வருத்தத்தை கொடுக்கிறோம், வேதனையை கொடுக்கிறோம், அந்த இதயத்தை நாம் காயப்படுத்துகிறோம் என்பதை புரிந்து கொண்டு நமக்காக என்றும் துடிக்கின்ற ஒரு இதயம் இயேசுவின் திரு இதயம் என்பதை புரிந்து கொண்டு அந்த இதயம் நமக்காக காத்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு அந்த இதயத்தை எப்பொழுதும் தேடி வருகின்ற மக்களாக வாழ முயற்சி செய்வோம். வரம் கேட்டு இத்திருப்பலியிலே ஜெபிப்போம். ஆமென்.
விசுவாசிகளின் மன்றாட்டு. தொண்டு ஆற்றவே உம் மகனை உலகிற்கு அனுப்பிய இறைவா, திருச்சபையாம் அன்னையின் பணியாளர்களான திருத்தந்தை, அவரோடு இணைந்து தல திருச்சபைகளின் பணியாற்றும் ஆயர்கள், அருட்பணியாளர்கள், துறவிகள் மற்றும் பொது நிலையினர் அனைவரும் ஒருவர் மற்றவர்களுக்கு பணிபுரிய அழைக்கப்பட்டுள்ளார்கள் என்று உணர்ந்து வாழவும், அவர்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் பிறர் நலனுக்காக உழைக்கும் போது இறைவன் தங்களையும் உடல் உள்ள நலத்தோடு வழி நடத்துவார் என்பதை புரிந்து கொண்டு வாழ வரமருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
திருவரச்சாதனங்களின் நாயகனே அன்பு இறைவா, உம்மை அறிந்தும் உம் வழியில் நடந்து உம்மை பிறருக்கு பிரதிபலிக்கின்ற வாழ்வு வாழ ஜபமாலை, திருப்பலி, திருவரச்சாதன கொண்டாட்டங்கள் உதவுகின்றன. நாங்கள் முழுமையாகவே இவற்றில் பங்கெடுக்க தேவையான வழிகாட்டுதல்களையும் ஆற்றலையும் உறுதியையும் தந்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
தியாக திருவுருவே இறைவா, உலக மாந்தரின் மீட்பின் நினைவாக உம் திருமகன் தம் உடலையும் இரத்தத்தையும் விட்டு சென்ற புதிய உடன்படிக்கையின் நாளை இன்று நாங்கள் நினைவு கூறுகின்ற வேளையில் உம் அன்பு மகனை பின்பற்றி நாங்களும் பொது வாழ்வில், குடும்ப வாழ்வில், துறவு வாழ்வில், தனி மனித வாழ்வில் எங்களை முழுமையாக தியாகம் செய்ய முன்வரவும், பிறர் பணியாற்றவும், பிறர் நலன் பேணுவதுமே மனித வாழ்வின் உண்மையான பொருள் என்பதை உணரவும் வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஏழைகளின் நாயகனே எம் இறைவா, துன்புறும் ஏழை எளியோரை கடைக்கண் நோக்கியருளும். அடிப்படை வாழ்வாதாரம் கூட இன்றி அல்லலுறும் இவர்களின் துயர் நீக்கவும், நாட்டின் நலனை கருத்தில் கொள்ளாமல் இந்தியாவை இன்னும் ஏழை நாடாகவே மாற்றும் உயர் குடிமக்களின் மனதை மாற்றி அருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வேண்டும் என வேண்டுகின்றோம். அதனால் உமது ஏவுதலின் வழியாக நாங்கள் நம்பிக்கையோடு கேட்ட வரங்களை உமது வல்லன்மையால் விரைவாய் பெற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.